அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே.
வணக்கம் ஐயா.
இன்றைக்கு நம்ம காணக்கூடிய தலைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இயல் நான்குல இருக்கின்ற அழியா செல்வம் அப்படிங்கிற ஒரு செய்யுட்பகுதியை தான் நம்ம பார்க்க போறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், அதாவது பிற செல்வங்கள் எல்லாமே அழிந்து போய்விடும், ஆனா கல்வி செல்வம் ஒன்றுதான் அழியாது அப்படிங்கிற கான்செப்ட் உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ஒரு சின்ன கதை மாதிரி ஒண்ணு. ஒருவர் வந்து பத்து ஆண்டுகளாக வெளிநாட்டில இருந்து இங்க இருந்து போய் வெளிநாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு வராரு. வந்த உடனே அங்க இருக்கின்ற தன்னுடைய நண்பரை பார்த்து கேட்கிறாரு, பத்து வருடங்களுக்கு முன்பு இந்த இடம் இப்படியெல்லாம் இல்லையே, நிறைய கடைகள் எல்லாம் வந்து விட்டது, பேருந்து நிலையம் வந்து விட்டது, இப்படியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா, எல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ஆலமரம் இருந்துச்சே, அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, அது நிறைய இயற்கை பேரிடர் எல்லாம் வந்து ஒரு அந்த மரமே விழுந்து சாஞ்சிருச்சு, இல்லாம ஆயிடுச்சு அப்படிங்கிற பல மாற்றங்களை ஒவ்வொன்றாக சொல்லிக்கிட்டே வராங்க. இது என்னாச்சு, இது என்னாச்சு அப்படின்னு. சரியா? அந்த ஊர்ல ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஒருத்தர் இருந்தாரே, அவர் என்ன பத்து ரூபாய்க்கு டீ வாங்க முடியாம ரோட்ல போறவங்க கிட்ட பத்து ரூபா கேட்டுட்டு இருக்கிறாரு, அவருடைய நிலைமை அப்படி ஆயிடுச்சு, ஆமா அவருக்கு நிறைய கடன் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய மாற்றங்கள், இப்படி மாற்றங்கள். ஆனா நம்ம கல்வியில மட்டும் சொல்ல முடியாது. ஒருத்தன் பத்தாம் வ-, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கான் அப்படின்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அது என்ன ஒன்னாம் வகுப்பு ஆயிருமா? கிடையாது. ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
எஸ்.
ஆமாங்க.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்தாவது படிச்சிருந்தாலும் இப்போ ப-, பத்தாவது படிச்சாலும் என்னது, அது ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சாலும் அவங்க படிச்சது படிச்சது தான். கல்வி என்பதுதான் என்ன ஆகாது, அழியாது, மாறாது. உன்னுடைய சர்டிபிகேட் எல்லாம் தொலைஞ்சு போகலாம், உன்னுடைய ஞானம் தொலையுமா? தொலையாது. உனக்கு இருக்கிற அறிவு காணாம போகுமா? ஆகவே ஆகாது. இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது கல்வியை பற்றி. அந்த கல்வி செல்வத்தை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போறோம், அழியா செல்வம் அப்படின்னு இந்த இயல்ல நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக இதை எழுதுனது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சமண முனிவர் எழுதியிருக்கிறார். சமண முனிவர்கள் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது சமண சமயம் அப்படிங்கிற ஒரு சமயம் வந்து நம்ம முற்காலத்துல இருந்திருக்கு. சரியா? எப்படி சைவம், வைணவம், புத்தம் இதெல்லாம் இருந்திருக்கோ அதே போல சமண சமயம் அப்படிங்கிற ஒரு சமயமும் இருந்திருக்கு. அதுல இருந்த முனிவர்கள் தான் இதை எழுதியிருக்கிறாங்க. நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். நாலடியார்ல இருந்து ஒரு பாட்டை தான் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க இந்த அழியா செல்வத்துல. சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட ஒரு தொகுப்பு தான் அந்த நாலடியார்.
இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றாகும். இந்த நாலடியார் வந்து பதினெண் மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு இருக்கு. பத்து பாட்டு எட்டு தொகை, இதுதான் பதினெண் மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்பது பதினெண் பதினெட்டு நூல்கள் இருக்கு. அதுல இந்த நாலடியாரும் ஒன்று. இதை வந்து நாலடி நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. வேளாண் வேதம் என்றும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாலடி நானூறு, பிறகு வேளாண் வேதம் என்று வேறு பெயர்களாலும் அழைப்பார்கள். திருக்குறள் எப்படி மூன்று பிரிவுகள் இருக்கு, அறம், பொருள், இன்பம் அப்படின்னு. அதே போல இதுலயும் அறம், பொருள், இன்பம் அப்படின்று மூன்று பகுப்புகளாக கொண்டதுதான் இந்த நாலடியார். இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நம்ம ஒரு பழமொழியின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அதாவது நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்று சொல்லுவார்கள். இதை யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கேள்விப்பட்டது கிடையாது. அப்படின்னா என்னன்னா, ஆள் ஆலமரத்தினுடைய இந்த குச்சி, சரியா? வேல் என்பது இந்த வேப்ப மரத்தினுடைய குச்சி. வேப்பங்குச்சி ஆலங்குச்சி ரெண்டுமே பல்லுல போட்டு நம்ம விளக்குனோம்னா, இந்த பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பழங்காலத்தில் அப்படிதான் என்ன பண்ணாங்க, பல்லு தேய்ச்சாங்க. அவங்களுடைய பல்லு ரொம்ப நாள் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. யாரும் டென்டல் பல் மருத்துவர்கிட்ட எல்லாம் பெருசாகவும் போகிறது கிடையாது. பெரிய பெரிய கரும்பாக இருந்தாலும் என்னவா இருந்தாலும் பல்லுலேயே என்ன பண்ணுவாங்க, கடிப்பாங்க. பிறகு ஐம்பது கிலோ மூட்டை வேற ஏதாச்சும் மூட்டையாக இருந்தால் கூட அந்த பல்லிலே கடித்து தூக்குவாங்க. இப்படி அவங்க பல்லு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த வேப்பங்குச்சியும் ஆலங்குச்சியும் பயன்படுத்துகிற காரணம். அதுதான் அந்த பொருள் வந்து ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. சொல், நம்ம பேசுகின்ற சொல் அப்படின்னா உறுதியாக இருக்க. கற்றவர்கள் பேசுகின்ற சொல்லும் கற்காதவர்கள் பேசுகின்ற சொல்லும் ஒரே மாதிரியே இருக்காது. படிச்சவன் அவன் நிறைய நாலேஜ் இருக்கும், அவன் பேசுறதே உறுதியான சொல்லாக இருக்கும். அதை தான் என்ன சொல்றாங்க, சொல்லுக்கு உறுதியானது வந்து நாலும் இரண்டும். நாலு என்பது இந்த இடத்துல நாலடியார், இரண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு அடி கொண்ட திருக்குறள். நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படிங்கிற விஷயத்த திருக்குறளோட கம்பேர் பண்ணி இதை சொல்லி இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய விஷயமாக இருக்கும். அப்ப திருக்குறளுக்கு நம்ம எவ்வளவு மரியாதை கொடுக்குறோமோ அதே அளவு மரியாதை நம்ம நாலடியாருக்கும் நம்ம என்ன பண்றோம், இணைத்து கொடுக்குறோம்.
புரியுதுங்களா? சரி மாணவர்களே, இன்றைக்கு நம்ம பார்த்தது அழியா செல்வம் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே சமண முனிவர்கள் எழுதிய அந்த பாடலை பற்றியும், அழியா செல்வம் பற்றியும், பிறகு அந்த நூல் குறிப்பு பற்றியும், ஆசிரியர் குறிப்பு பற்றியும் நம்ம வந்து பார்த்தோம். பாடலின் பொருளை அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். நன்றி.
ஐயா.